கடகராசி காலச்சக்கரத்தின் நான்காம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா கடகராசி. கடகத்துல ஒருத்தர் பிறந்திருக்கான் அப்படின்னாலே அவங்க வந்து கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா இந்த நாலாம் இடம் அப்படிங்கும்போது ஒரு உயர் ஒரு சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பா நம்ம காலச்சக்கரத்துக்கு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம இந்த கடக ராசியில பிறந்தவங்க தாய்மை உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதிகமான இரக்க குணம் அதிகமா இருக்கும் உங்ககிட்ட. எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி இவங்க இதுல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம செய்வாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. யாருமே வந்து காரணக்கரை இல்லாம உதவ மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலையை தாண்டி, ஐயோ ஒருத்தன் வந்து அடிபட்டு கிடக்கானா எப்படிங்க அப்படி பார்த்துட்டு போக முடியுன்ற அளவுக்கு இறங்கி ஒரு தாய்மை உணர்வோட அவங்களுடைய கேரிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கக்கூடிய ஆள் தான் நம்ம கடகத்துல பிறந்தவங்க. அப்பேற்பட்ட கடகத்துல பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து இந்த தாய்மை அப்படிங்கிறப்போ சந்திரன் ரொம்ப ரொம்ப பலமா இருக்கக்கூடிய ஆளே அவங்க தான். ஸோ சந்திரன்றது என்னங்க, ஒரு மனோகாரகன். அப்பப்போ ஆசிலேஷனாகவே இருக்குங்க. குழப்பவாதிகளாகவும் இருக்காங்க சம்டைம்ஸ். என்னன்னா முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம் இருக்கும். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ன்ற நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இதுல வேற குரு வந்து உட்கார்ந்துருக்காரு. குரு வேற அதிசாரமாயி அப்படியே வக்ரமாயி வக்ர நிவர்த்தி அந்த ஒரு காலகட்டங்கள்லாம் உண்டு இல்லையா. ஸோ இந்த வக்ர நிலையில இப்ப எங்க இருக்காரு அப்படிங்கிறப்போ இவங்க தலைமையிலேயே வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு கடகத்துல. ஸோ கடகத்துல குருவினுடைய நிலைகள் இருக்கும்போது இவங்களுடைய மற்ற கிரகங்கள் ஒரு நாலஞ்சு கிரகங்களுடைய சேர்க்கைகளும் சரி, இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் சரி, விருச்சிகத்தை நோக்கி பார்க்கக்கூடிய அமைப்பு. குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு பலம் அதிகம்னு சொல்லுவாங்க. ஸோ எங்க பார்க்குறாரு அப்படின்றப்போ அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய ரெண்டாம் இடத்துல கேது இருக்கு. எல்லாத்துக்கும் தடைகள் இருக்க மாதிரியே இருக்குங்க. எந்த வேலையை எடுத்தாலும் முயற்சி எடுக்கிறோம், அது கரெக்டாக முடிக்க முடியலங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாம் இடத்துல கேது வந்து தடைகளை கொடுக்குறாரு. என்ன மாதிரி தடைகளை கொடுக்குறாரு அப்படின்னப்போ, எனக்கான ஒரு விஷயம் செய்யறேன் அப்படின்னா உடனே அதுக்கான ரிசல்ட் கிடைக்கிறது கிடையாது, காலதாமதம் ஆகுது. ஒரு அசிங்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் அது நல்லதே நடக்குது அப்படிங்கிற மாதிரி நிலைகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டம். என்னன்னா நம்மளே சும்மா இருந்தாலும் கூப்பிட்டு வச்சு கடனை கொடுப்போம். நிறைய கடன் கூடக்கூடிய காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ ஓரளவுக்கு தேவையா தேவையில்லையான்றதை தெளிவுபடுத்திக்கிறது நல்லது. அனாவசியமான செலவுகளை போய் முடக்கக்கூடாது. உங்களுடைய முதலீடு கண்ணுக்கு தெரிஞ்சே முடங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத இருக்கக்கூடிய நிலை. ஏன்னா கேது வந்து என்ன பண்ணுவார் அப்படின்றப்போ நிழல் கிரகம் இல்லையா, மறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் நமக்கு ஒரு தடைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாகவும் இருக்கும். வருமானம் வந்தாலும் விரயமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸோ சுப விரயமாக வேணா கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. கடன் தேடி தேடி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். குழந்தைகள் விஷயத்துக்காக ஒன்றும் இல்லைங்க, என் குழந்தை வந்து படிப்புக்காக நான் செலவு பண்ணுறேன், என்னோட குழந்தை என்னுடைய வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு விருட்சத்தை பார்த்துட்டு இருக்காரு இல்லையா, அதனால ஒரு சுப விரயமாக பண்ணுறீங்க அப்படின்றப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், வண்டியை ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், சில பேர்லாம் பார்ப்போம் ஒன்றுமே இல்லைங்க, சாதாரண பைக்கை வாங்கிட்டு வந்துட்டு அதில் இன்னும் என்னென்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு தேவையில்லாத இந்த வீண் விரயங்கள்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இருக்கிறத உடச்சி பரிம மாற்றங்களை உருவாக்குற மாதிரியான அமைப்பு, அதெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்படுறது நல்லது. அந்த வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காதல் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் கருத்து வேறுபாடுகள் மேலோங்கி அப்படியே திருப்பி கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாவடக்கம் அவசியம். நீ இப்படிப்பட்டவ தானே, நீ இதை பண்ண தானே, அதை பண்ண தானே, முடிஞ்சு போன விஷயத்தை எடுத்து உயிர் கொடுத்து அதுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது வரலாம். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு படத்தில் பார்த்துருப்போம், சிவகார்த்திகேயன் சார் அவங்களோட லவர் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதில் எவனோ ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் மெசேஜ் அனுப்பிடுவான், லேடிஸை பற்றி என்ன உன் ஃப்ரெண்டு என்ன மெசேஜ் அனுப்பியிருக்கான் அப்படின்னு வாங்கி பார்ப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது இவங்களுக்கே ஒரு ஆப்பு அடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்டா நான் செவனேன்றா இருந்தேன், இது எதுக்குடா மெசேஜை எனக்கு அனுப்பி என் லவ்வுக்கு சங்குதுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சீன் வரும். அது மாதிரி தான் தவளையும் தன் வாயால் கெடுன்ற மாதிரி எவனோ ஒருத்தன் கூட இருக்கவனே குளிப்பறிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் அமையலாம். ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே நம்ம நிறைய படங்கள்லாம் பார்ப்போம் பார்த்தீங்களா. அது மாதிரி இவங்களுக்கு உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய நட்பு வட்டாரம் நிறைய முக்கியத்துவம் யாரு கொடுப்பாங்க அப்படின்னா இந்த கடகத்தில் பிறந்தவங்கலாம் நட்புகளுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நட்பால நான் கெட்டேன் நீ கெட்டேன்ற மாதிரி இவங்களுக்கு இந்த இவங்களுக்கு ஃப்ரெண்டே வந்து உங்களுக்கு எதிரியாகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வரலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் வழியாக தான் பிரச்சனையை சந்திப்பாங்க. தேவையில்லாத மெசேஜ், ஒரு அன்வான்ட் மெசேஜ் வந்து பெரிய அளவில் பிரச்சனையை கொடுக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் ஒரு தனிமை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையலாம். நிறைய ஓவர் திங்கிங் இருக்கலாம், ஒரு மன உளைச்சல் இருக்கலாம். இதெல்லாம் ரொம்ப பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது. லவர்ஸ்குள்ள பிரிவினை வர்றதுக்கு எவனோ ஒருத்தன் எங்கேருந்தோ ஒரு மெசேஜ் அனுப்பிச்சா லாஸ்ட்டாக ஏன் லவ்வே அதில் புட்டுக்குமா அப்படின்ற அளவுக்கு போகக்கூடிய நிலைகளாக இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய நிலை இருக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த குருவினுடைய பார்வைப்படக்கூடிய இடத்துல ஒரு நாலஞ்சு கிரக சேர்க்கை இருக்கு இல்லையா? ஸோ சுப விரயமாக இருக்கக்கூடியது, கடன் வாங்குறோம்னாலும் அது சுபமாக மாற்றுறதுக்கான தன்மை இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. இந்த வருஷம் நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து செலவுகள் கூடக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அனாவசிய செலவுகள் நிறைய மாட்டக்கூடாது. ஏன்னா அடுத்து மாட்டிட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி ரெண்டாம் இடத்துல கேது வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. கையில வாங்கினேன் பையில போடலைன்னு ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி கையில வர்றதுக்கு முன்னாடி க கடங்காரன் வந்து கரெக்டாக அந்த தேதியை போட்டு எடுத்துட்டு இருக்கிற தன்மை இருக்கு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அகலக்கால் வைக்காம இருக்கிறத வந்து நிறைவாக வாழக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் கடத்துறது ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் சுயம்பு அடையாளம்னு சொல்லுவாங்கல்ல, நான் வந்து யாருடைய ஒரு கை பிடிச்சி போனேன்ற பேரை தாண்டி எனக்கான அடையாளத்தை நான் உருவாக்குறேன்றதுக்கான முயற்சி எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களோட எண்ணங்கள் இருக்குங்க, ஆனால் செயல்படுத்துறீங்களா அப்படின்னா அது ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா நான் கொஞ்சம் சோ லேசினஸ் தாங்க, சோம்பேறித்தனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உள்ளே என்ட்ரானதுனால பெருசாக அவங்களால ஒரு இணக்கமான நிலையில செயல்படக்கூடிய சூழ்நிலைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சரிங்களா? எப்பயுமே வந்து பிரம்மாண்டமாக யோசிக்கிறது செயல்படுத்துறதுன்ற நிலையெல்லாம் தாண்டி யோசிக்கிறதோட நின்று போகாம அதை கொஞ்சம் மெனக்கிடணும்னு வாங்க இல்லையா? இப்போல்லாம் ஒரு சில பசங்க படிக்கிறதெல்லாம் பார்ப்போம். ஒரு குழந்தை ஸ்கூலில் நடத்தும் போதே வந்து சூப்பராக அப்சர்வ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அவங்க படிக்கணும்னு அவசியம் கிடையாது. இதே படிக்காத குழந்தை என்ன பண்ணணும், ஒன்றுக்கு நாலஞ்சு வாட்டி திருப்பி திருப்பி படிக்கணும்ல. அந்த மாதிரி உங்களுக்கு இந்த காலகட்டம் படிக்கிற குழந்தைங்களுக்கு ரிப்பீட்டடாக ஒரு விஷயத்த படித்தா மட்டும்தான் நமக்கான அங்கீகாரம் கிடைக்கும். எல்லா விஷயத்துலையும் மெனக்கெடல் வேணும். இந்த கடகத்தில் வந்து உங்களுக்கு குரு இருக்கிறது ஒரு பக்கம் நல்லது. பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படியே இந்த டிரான்சிஸ்ட் ஆறார் இல்லையா, கிட்டத்தட்ட என்னன்னா வது ஒரு அதிசாரமாகி திருப்பி வக்ரகதியில மிதுனத்துக்கு போகும்போது பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்களுமே உங்களுக்கான அங்கீகாரத்தை பற்றின ஒரு கேள்விகளுமே அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல நம்ம எதுவுமே நம்ம யாருமே என்னென்ன கண்டுக்கலையோ அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் கூட இருக்கலாம்.
ஒரு நல்ல பீக்கில் போயிட்டுருக்கும், திடீர்னு வந்து நம்ம டவுன் ஆகிற மாதிரியான ஒரு ஃபீல் எல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்றப்போ கடகத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. இந்த டிசம்பர் வந்து ஒரு என்னென்னலாம் நான் கண் சரி பண்ணணும், எந்த இடத்துல நாவடக்கம் அவசியம், எந்த இடத்துல வந்து விட்டு கொடுக்கணும், எந்த இடத்துல என்னோட வளர்ச்சி தடையாகுது அப்படின்னா நான் என்ன பிளான் பண்ணணும், அடுத்த கட்டமாக நகர்றதுக்கான அத்தனை ஒரு சாத்தியக்கூறுகளையும் நீங்கள் நிர்வகிக்கக்கூடிய தன்மைக்கு இப்போ ரெடியாக போறீங்கன்றது மாதிரியான ஒரு எப்படியுமே ஒரு பட்ஜெட், ஒரு வருஷம் பிறக்கும்போது பட்ஜெட் போடுவோம்ல, அந்த மாதிரி என்னென்னலாம் நான் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரைமுறைகளை வகுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. எப்பயுமே ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, கடகராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய விஷயத்தை தாண்டி உங்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லலாம். என்னன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு, குரு தலைமையில இருந்து ரெண்டாம் இடத்துல கேது, அப்படியே மூணு பேர் எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரு நிம்மதி இல்லாம இருக்கே, என்னை பிடிச்சி யாரோ அந்த பிடிச்சி வச்சிருக்காங்கன்ற மாதிரி ஒரு சுயம்பா எதிர்பார்ப்புகள் இருக்கு செய்து, ஆனா அதுல வந்து ஒரு முழுமை பெற முடியல அப்படி நிலையில இருக்க உங்களுக்கு. ஏன்னா மூணு பேர் வந்து கையை பிடிச்சி இந்த பக்கமா அந்த பக்கமா இழுக்கிறாங்க, நாங்க என்ன பண்றது அப்படின்னு ஒரு குழப்ப நிலையில இருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த தெளிவு வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு தீர்க்கமான தெளிவான மனநிலைக்கு ஒரு குரு வேணும்ன்றது மாதிரி இந்த காலகட்டத்துல உங்களுடைய தாயார் சொல் பேச்சை கேட்டு நடக்கிறது நல்லது. ஏன்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு பாதகமாக அமையலாம். நான் நல்லதுன்னு நினைச்சு செஞ்சேன், எனக்கு கெட்டது வந்துச்சுன்னு சொல்லாம கெட்டதா வரக்கூடியதை என்னுடைய தாயார் சொன்னாங்க, நான் அன்னைக்கே சொன்னாங்க, அதை கேட்டேன், அதனால எனக்கு நல்லதா மாறுச்சுன்ற மாதிரியான நிலை இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய தாயாரினுடைய சொல் பேச்சு கேட்கலாம், அல்லது பெரியோர்களுடைய ஆலோசனை கேட்டு சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்டு, பெரிய முதலீடு பண்றேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்த்துருங்க. போகிறத அப்படியே போகிற போக்கிலே போயிட்டு இருக்கட்டும். இதில் பெருசாக பண்ணணும், இந்த பிரான்ச்சைஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வேண்டாம். ஏன்னா மெனக்கெடல் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி மெனக்கிட்டால் தான் நம்ம எல்லாத்தையும் ஈஸியாக பார்க்க முடியுன்ற மாதிரி இருக்குது. ஸோ லாபம் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்குமா? கிடைக்கும். எந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படின்னா ஒரு பத்து பர்சன்ட் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ஏழு பர்சன்ட் வர்றதே பெரிய விஷயமா இருக்கிற மாதிரியான தன்மை இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அதிக முதலீடுகளையோ, யாரையும் நம்பி முதலீடு பண்ணுறதோ, பெரிய பெரிய அமைப்பை சொல்கிறான், என் ஃப்ரெண்டு சொல்லிட்டான் இது பெரிய ப்ராஜெக்ட்டு, இன்னும் வர வர வருஷத்துல செம்மையாக மாறப்போகுது, நீ இப்பயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அப்படின்னு உங்களை அவசரப்படுத்துறாங்கன்னா அவசர முடிவுகளை தவிர்த்துருங்க. இது ரொம்ப சாலச்சிறந்த ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறத தள்ளி போகிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சந்திராஷ்டமம் நாட்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. கண்டிப்பாக அந்த டைம் பீரியடில் எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்காமல் இருங்க. அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சந்திராஷ்டம தினமாக இருக்கும். அதாவது எப்போல்லாம் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் வருதோ அந்த நாளில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப மன உளைச்சல்கள் அந்த நேரத்தில் வரக்கூடிய தன்மை இருக்கிறப்போ நம்ம எந்த முடிவு எடுத்தோம்னாலும் அதுக்கு பிரச்சனையாகவே முடியும். முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத தவிர்க்கிறதுன்றது அதுக்காக நம்ம சொல்றது சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு. அந்த டைம்லலாம் பேசாமல் அமைதியாக இருந்துடணும். சொல்லுவோம் இல்லையா, ரெஸ்ட் கிடைச்சா ரொம்ப அமைதியாக நல்லா போய் உட்காந்துடணுன்ற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு யாருக்கிட்டையும் ஒரு வேணுன்னே கூப்பிட்டு வம்பிழுப்பாங்கன்னு சொல்லுவாங்களே. ஏன்னா சந்திராஷ்டம நாள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை உசுப்பேத்தி விடுறதுக்குனே பேச விட்டு வேடிக்கை பார்த்து நம்மளை வந்து ஒரு பாதாள தள்ளுற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தை தாண்டிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப சூப்பராக இருக்க போதுங்க. பெருசாக ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் நிதானம் அவசியம். பெரியவங்களுடைய பேச்சை கேளுங்க, மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஆண்டு இறுதியாக உள்ளது அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆண்டின் இறுதி இறுதி விஷயம் தான் அடுத்த ஆண்டின் துவக்கமாக இருக்கும் போதுன்றப்போ உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஒரு விதமான ஒரு ட்ரையல் தான். சரி, வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, எப்பேற்பட்ட மனிதர்களோட நம்ம பயணிச்சு வந்திருக்கோம், இந்த உலகம் இப்படிப்பட்ட உலகம்ன்ற ஒரு ரியல் ஃபேஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறப்போ உங்களுடைய பெரியோர்களினுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சரி, பெரியவர்களுடைய உடல் ஆரோக்கியம், வீட்டில் இருக்கக்கூடிய வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள பார்த்துக்கிறது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப் இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க. எங்கே போவேன்னா உங்களுடைய பூர்வீகம் ரிலேட்டடான விஷயத்தில் இருக்கக்கூடிய ஒரு இயற்கை சார்ந்த ஊர்கள் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப பசுமையான ஒரு ஊராக இருக்குது அப்படின்னா இயற்கையின் ராணின்னு சொல்கிறத வந்து தேனி மாவட்டத்தை சொல்லுவாங்க பொதுவாகவே. ஸோ அந்த மாதிரி ஒரு சுற்றுலாத்தலம் அது வந்து இயற்கையோட ஒன்றி போன சில விஷயங்களை அப்சர்வ் பண்ணியிருக்கக்கூடிய தலமாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த இயற்கையோடு ஒன்று இருக்கக்கூடிய மலை சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்கள் வழிபாடு போகணுங்கிற பிளான் பிளான் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல போடலாம். அதே மாதிரி நீங்கள் என்ன மாதிரியான கடவுள் வழிபாடு எடுத்துக்கலாம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நரசிம்மர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. சோளிங்கர் போயிட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கையில மாற்றங்கள் வரும். ஏன்னா ஒரு கடன் பிரச்சனை தேவையில்லாத விஷயங்கள் நிறைய இருக்கிறதுனால இத்தனை கிரகங்களுடைய கூட்டணி இருக்கிறது உங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விலகணும்னு நினைச்சீங்கன்னா லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி சோளிங்கர் போகிறது ரொம்ப சிறப்பு. சென்னை வாசிகளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நியர்பை தான். முடிஞ்ச அளவுக்கு சோளிங்கர் போயிட்டு வாங்க. இல்லைங்க எங்களால் அப்படிலாம் போக முடியாதுன்னு நாங்கள் வேறு வேறு ஊரில் இருக்கோம்னா பக்கத்தில் தாங்க, ரொம்ப தூரம்லாம் கிடையாது. உங்கள் பக்கத்தில் ஒரு பெருமாள் கோயில் இருப்பார் இல்லையா, அந்த பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. பானகரம் வச்சு வீட்டில் வழிபடுங்க. எங்களால் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா நரசிம்மருடைய ஃபோட்டோ வச்சு கூட பணக்கரம் வச்சு வழிபடும் போது உங்களோட வாழ்க்கையில தேவையில்லாத கடன், நோய், எதிரி, வம்பு, பிரச்சனை எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். இதை வழிபட்டுட்டு வாங்க, டெஃபினட்டாக நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுங்க உங்களோட வாழ்க்கையில. கடக ராசியில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து இதுல மூணு நட்சத்திரம் இருக்கு. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். நிறைய பேருக்கு வந்து திருமண விஷயம் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் பேச்சுவார்த்தை நடக்கும். அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காகனா என்னடா பண்றது, நான் என்னோட வேலை போயிடுச்சு, நான் எதிர்பார்த்த மாதிரி வேலை இல்லை, வேலையில மாற்றங்கள் இப்படி இருந்தால் நான் எப்படி கல்யாணம் பண்றது, சில பேருக்கு ஒரு கவலைகள் இருக்கும். அதே மாதிரி திருமணத்துக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையக்கூடிய காலகட்டம் இது. ஆனால் கடன் பெருக போதுங்க, சுப விரயத்துக்காக தான் பண்ண போறீங்க, அதுல எதுவும் மாற்றம் இல்லை. ஸோ சுப விரயம் பண்றோம்னாலும் லிமிட் என்னன்றதை பார்த்து பண்ணணும். நான் அன்லிமிட்டடா பெரிய அளவில் நான் ஆடம்பரமாக திருமணம் பண்றேன்றதுக்கோ ஒரு ரொம்ப கடனை கூட்டாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். நிறைய க கடகராசிக்காரங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பேச்சுவார்த்தையாகி ஒரு டிலே ஆகிட்டு இருக்கவங்களுக்குலாம் இது வந்து ஒரு சுமூகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஆயிரம் தான் கெட்டது இருந்தாலும் அஞ்சாம் இடத்தை வந்து குரு பார்க்குறாரு இல்லைங்களா, அதனால நல்ல நிலைகள் இருக்க போகிறது. ஸோ நல்ல மாற்றங்கள், ஒரு சுமூகமான நிலைகள் போகக்கூடிய ஒரு சொல்லுவாங்க இல்லையா, எப்பயுமே ஒரு மிதமான நிலை நல்ல சூழ்நிலையை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த கடகராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் அமைய போகுதுங்க. மிக்க நன்றி.